உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram, Kanchi tiles and sanitary, Kanchipuram மற்றும் கும்மிடிப்பேட்டை, அரக்கோணம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் பூந்தண்டலம் ஊராட்சி நல்லூர் கிராமத்தில் உள்ள லிட்டில் ராக்ஸ் ஓல்டேஜில் இருக்கும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கு உலக மனிதநேய நாளை முன்னிட்டும் ஆனி மாத பௌர்ணமி திருநாளை முன்னிட்டும் டாக்டர் என் சி சீனிவாசன்ஜி அவர்களின் வேண்டுதலுக்கு இணங்க இலவசமாக வேட்டிச்சேலை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு மாநில இளைஞரணி சார்பில் மாநில இளைஞரணி செயலாளர் Vengadu A P V P Parthiban, Tamil Nadu மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஏ ருக்மாங்கிதன் என்கின்ற ரவி, காஞ்சி மாவட்ட இளைஞரணி செயலாளர் நந்தம்பாக்கம் ஏ தனிகா ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் உலக இந்து திருக்கோயில்கள் அமைப்பு நிறுவன தலைவர் சேவை செம்மல் வாழ்நாள் சாதனையாளர் டாக்டர் என் சி சீனிவாசன்ஜி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இந்த எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை அவரின் பொற்கரங்களால் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் முடிவினில் மகிழ்ச்சி வெள்ளத்தில் நனைந்த ஆதரவற்ற முதியோர்கள் டாக்டர் என் சி சீனிவாசன்ஜி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புரு முனைவர் ரொட்டேரியன் பி எச் எஃப் பெரியசாமி பரமசிவ.